அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இஸ்ரேலின் பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் வீழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது உண்மை. இந்நிலையில் உலகில் வேறொரு பொருளாதார மாற்றத்துக்கு ஒரு அடிப்படையை அமைத்திருக்கிறார்கள் ஈரானும் ரஷ்யாவும். அவர்களுக்கிடையில் ஒரு இன்டகிரேட்டட் பேங்கிங் சிஸ்டம், அதாவது ஒருங்கிணைக்கப்பட்ட ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடிய அளவில் ஒரு வங்கி முறையை அமல்படுத்துகிறார்கள். ஈரானில் உள்ள ஏடிஎம் கார்டுகளை எனி டைம் மணி, எந்த நேரம் நீங்கள் பணம் எடுக்கலாம் என்று பயன்படுத்தக்கூடிய ஏடிஎம் கார்டுகளை ரஷ்யாவில் பயன்படுத்தலாம், பணம் எடுக்கலாம் என்று ஒரு நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதில் இப்போ ஒரு இன்டகிரேட்டட் பேங்கிங், டிஜிட்டல் மணி தான். இப்போ எல்லாமே டிஜிட்டலாக ஆகி போனதுனால, எல்லாம் எலக்ட்ரானிக் இதாக ஆகி போனதுனால எங்கேயும் பணம் போட்டு எங்கேயும் எடுக்கலாம் சொல்கிறது. இப்போ கடல் கடந்து ரஷ்யாவுக்கு, ரஷ்யாவில் இஸ் ஈரானோட கார்டுகள் சேரும். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாம் இது பண்ணிக்கலாம்ங்கிற அளவுக்கு வந்திருக்கு. அடுத்தால அதில் ஈராக்கு, துருக்கி, ஆப்கானிஸ்தான் மூணு நாடுகளையும் ஒன்றிணைக்கிறார்கள். இப்படி இந்த வட்டம் பெருசாச்சுன்னு சொன்னால் ஒரு கிரெடிட் கார்டை வச்சுக்கிட்டு இந்த நாடுகளுக்கு ஒரு டெபிட் கார்டையோ ஒரு கிரெடிட் கார்டையோ வச்சுட்டு இந்த நாடுகள் முழுவதும் நாம் வலம் வரலாம் ங்கிற அளவுக்கு ஒன்றை கொண்டு வருகிறார்கள். இதற்கு நோக்கம் என்னவென்று சொன்னால், அமெரிக்கா எடுத்ததற்கெல்லாம் பொருளாதார தடைகளை விதிக்கிறது. ஏன்னா டாலர் தான் சென்ட்ரலாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாணயமாக இருப்பதால். ஆகவே இந்த டிஜிட்டல் சிஸ்டத்தை இப்படி நம்ம பெருசாக்கிட்டோம்னு சொன்னால் அமெரிக்காவிடம் நாம் பணத்தை வைக்க வேண்டாம், டாலரை நம்ப வேண்டாம், டாலருடைய ஏற்றத்தாழ்வுகள் நம்மை பாதிக்க வேண்டாம். இப்போ ஐந்து நாடுகளிடம் இந்த ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறார்கள். அதன் பிறகு வேற பிரிக்ஸு ஒரு கரன்சியே கொண்டு வரணும், ஒரு நாணயத்தை கொண்டு வரணும், அல்லது நம்ம ரூபாய் நோட்டு போல் அல்லது யூரோவை போல் டாலரை போல் ஒரு இதை கொண்டு வரணுங்கிற முயற்சியையும் அதிகமாக வலுப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இந்த சிஸ்டத்தால் இப்போ அமெரிக்காவுக்கு பணத்தை கொடுத்து அதை டாலரில் விற்று அமெரிக்காவினுடைய எக்ஸ்சேஞ்சுக்கு அது போக வேண்டிய அந்த நிலையை மாற்றி இருக்கிறார்கள். ஆக டிஜிட்டல் பொருளாதாரம் எப்படி நம்ம ஆல் இண்டியா லெவலில் ஒரு கார்டை வச்சுட்டு ட்ராவல் பண்ண முடியுமோ அதே போல் உலக லெவல்லையும் இருக்குது. ஆனால் இந்த நாடுகள் தங்களுக்குள்ளால் ஏற்படுத்துகின்ற இந்த வியாபார ஒப்பந்தங்களால் அமெரிக்காவினுடைய ஆதிக்கம், அதே போல் அது போடுகின்ற பொருளாதார தடைகள் இருந்து மிக எளிதாக வெளியே வந்து விடலாம் என்று நம்புகிறார்கள். சில படங்களையும் போட்டிருக்காங்க.
ரஷ்யாவில் உள்ள ஈரான் பெண்மணி ஒருத்தி ஏடிஎம்ல பணம் எடுக்கிறத. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஒரு முயற்சி நடந்து கொண்டு இருக்கிறது. ஆகவே இது வெற்றி பெற்றால் அமெரிக்காவுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடியும், பொருளாதார நெருக்கடி பயங்கரமாக இருக்குது. ஏன்னா ட்ரம்ப் வந்து நான் முதல்ல அமெரிக்காவை சரி பண்ணுவோன்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் என்ன செய்வாருன்னு சொல்லி உலக மக்களுக்கு தெரியாது. அமெரிக்காவுக்கு இன்னொரு பொருளாதார மரண அடி காத்திருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம்.